dd next level படத்தில் பெருமாளை பற்றி ஏதோ பாட்டு ஒன்றில் ஏதோ வரி தவறாக இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சை போயிட்டு இருக்கு. அஸ் பை ரூல் என்ன அதுக்கு செய்யணுமோ அதை செய்யறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் நாங்கள் கிண்டல் பண்ணல, எப்போவுமே படத்தோட ரிலீஸ் அப்போ நான் வந்து திருப்பதி போயிட்டு வரக்கூடிய ஒரு ஆள், நான் வந்து அப்பெல்லாம் பண்ணலன்னு சொல்லி சந்தானம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவரோட படத்துக்கு இப்படி ஒரு வித்தியாசமான சர்ச்சை போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர் ஒரு பேட்டியில் தன்னால் ஏற்பட்ட ஒரு சர்ச்சையை பற்றி சொல்லியிருக்காரு. 2013 வந்த நம்ம தளபதி விஜய் நடித்த தலைவா படம் அப்போ ஏற்பட்ட ஒரு சர்ச்சையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதோ அரசியல் சம்மந்தப்பட்ட வசனங்கள்லாம் இருக்குது அப்படின்றதுனால அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் அந்த படத்தை வந்து விஜய் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து என்னப்பா ரிலீஸ் பண்ண லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சந்தானம் வந்து விஜய் சார்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ வந்து அவர் சொன்னாராம், எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் ஒரு வசனம் வரும், சும்மா ஒரு காமெடியில் சந்தானம் வந்து விஜயை பார்த்து சொல்லியிருப்பாரு.
நம்ம ஊர் அரசியலில் சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ.
அந்த வசனத்தால தான் இவ்வளோ சர்ச்சையும் வந்திருக்குன்னு சொல்லி விஜய் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காப்புல படம் ரிலீஸ் அப்பவே. அதை பற்றி இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் சந்தானம் வந்து அதை வெளிப்படுத்தியிருக்காரு நகைச்சுவையாக. தலைவா படம் உங்க எத்தனை பேருக்கு பிடிக்கும், அந்த படத்தை வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.